நடிகர் ரஜினிகாந்த் லோகேஷ் கனகராஜோட சேர்ந்து கூலி திரைப்படத்தில் சேர்ந்திருக்காங்க. இந்த திரைப்படத்தை சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரிச்சிருக்காங்க. அனிருத் இசையில இந்த படம் பிரம்மாண்டமா உருவாக போகுது. கடந்த மாசமே இந்த படத்தோட ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆயிடும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்ப ஜூன் மாசத்துல இருந்து ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில கூலி படத்தோட டைட்டில் டீசர் வெளியாகி ரசிகர்கள் கிட்ட ரொம்ப பெரிய வரவேற்பை பெற்று வருது. அந்த டீசர்ல ilaiyaraja இசையில ரஜினிகாந்த் நடிச்ச தங்கமகன் படத்துல இடம்பெற்ற வா வா பக்கம் வா அப்படிங்கிற பாடல் மறு உருவாக்கம் செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில இந்த படத்துல தன்னுடைய இசையை அனுமதியின்றி பயன்படுத்தியதா சன் பிக்சர்ஸ் நிறுவனத்துக்கு விளக்கம் கேட்டு ilaiyaraja நோட்டீஸ் ஒன்று அனுப்பியிருக்காரு. இது அதிகமா இணையத்துல விமர்சிக்கப்பட்டு வருது. ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா ilaiyaraja செஞ்சது சரிதான் அப்படின்னும், இன்னும் கொஞ்சம் பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா ilaiyaraja இப்படி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நிலையில பிரபல சினிமா விமர்சகர் ராஜகம்பீரன் தன்னுடைய கருத்தை சொல்லியிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சில வருஷத்துக்கு முன்னாடி நடிகர் விஜய் சேதுபதி நடிப்புல 96 அப்படிங்கிற படம் வெளியாச்சு. அந்த படத்துல இளையராஜாவோட பாடல்கள் அதுல பாடப்படுவது போல காட்சிகள் இருக்கு. இளம் வயசுல கதாநாயகி பாடுவது போல காட்சிகளும் இருக்கு. ஒரு பருவத்தை நினைவு கூறுவது போல இளையராஜாவோட பாடல்களை பயன்படுத்துவது இளையராஜாக்கு கௌரவமா அசிங்கமா, அதை வந்து அவர் தான் யோசிச்சு பார்க்கணும். அதுக்கு செய்தியாளர் இன்னொரு கேள்வியும் கேட்டாரு. அதுக்கு ilaiyaraja கிட்ட ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாமே, அப்போ வந்து இந்த பிரச்சனையே வந்திருக்காதே, அதுதானே அவருடைய ஆதங்கம் அப்படின்னு கேட்டப்ப அதுக்குமே ராஜகம்பீரன் பதில் சொல்லியிருக்காரு. நாட்டுப்புற பாடல்களை வச்சு இசையமைக்கிறாங்க, அதுக்கு நடவு செய்கிறவங்க கிட்ட போய் அனுமதி கேட்கறாங்களா என்ன? ஏற்கனவே அவருக்கு எஃப்எம்ல பணம் கொடுக்குறாங்க, ராயலிட்டி பணம் கொடுக்குறாங்க, முறைப்படுத்தப்பட்ட வணிக ரீதியான எல்லா நிறுவனங்களையுமே அவருக்கு பணம் கொடுக்குறாங்க. ஆனா யாராவது ஒருத்தர் கோயில்ல கச்சேரி பாடுறாங்க அப்படின்னா அதுக்கு பணம் கொடுக்க முடியுமா? ilaiyaraja கிட்ட பணம் இல்லாம இருக்கா? எதுக்காக இவ்வளோ பணம் வேணும் அப்படின்னு கேட்கிறாருன்னு தெரியல. அவருடைய பாடல் வரிகளை பயன்படுத்தியதற்காக வழக்கு தொடர்ந்தார். அவர் காலம் முழுக்க வழக்கு தொடர்ந்துட்டே தான் இருக்கணும். அவர் என்ன அவ்வளோ வறுமையில் என்ன இருக்கிறாரா அப்படின்னு ராஜகம்பீரன் கேள்வி எழுப்பியிருக்காரு. இது சோசியல் மீடியால ரொம்ப வைரலா பேசப்பட்டு வருது. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.